Varun sir சீக்கிரம் வாங்க சார்.
இதோ வந்துட்டேன்.
என்ன சார் ஏதோ ஆர்டரிங் ஸ்டுடியோக்குள்ள வந்துட்டு இப்படி டேரக்டா நிக்கலாமே.
இங்கே இருக்கா? இல்ல, அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி ஒரு சம்பவம்.
ஏதோ ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்காங்களா?
ஐயோ, அதை வேற ஞாபகப்படுத்தி மனசெல்லாம். சரி, அதை விடுங்க. எனக்கு இல்ல, ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் அடிச்சிருக்காங்க.
ஓ, எடப்பாடி பழனிசாமி தானே சொல்ல வர.
அவருக்கு தான்.
அவரு கட்சி நீ ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருக்க? அவரு அவ்வளவு சந்தோஷமா இருப்பாருன்னு தெரியலையே.
அவர் மாதிரி ஒரு இமிடேட் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தேன். அது வந்து சுத்தி வந்துட்டேன். வேற மாதிரி வந்திருக்கணும்,
நீ ரஜினி மாதிரி வர, அவரு மாதிரி வரணும்னா வேற மாதிரி வரணும், உனக்கு தெரியுமா இல்லையா?
வேற மாதிரி வரணும். பிரேம இவ்வளவுதானே இருக்கு, அதனால அப்படி வந்தேன்.
ஓ, அதனால இப்படி வந்தியா? சரி, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Edappadi K Palaniswami இன்னைக்கு காலையிலேயே அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் தான்.
ம்
OPS press meet கொடுத்தாரு.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிய பொதுச் செயலாளராக அங்கீகாரம் வந்து பண்ணியிருக்காங்க. இணையதளத்திலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவர் கொடுத்த அந்த ஆதாரங்கள் ஆவணங்கள் எல்லாத்தையும் அந்த இணையதளத்திலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடைய ஒற்றை தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தான் அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு.
ம்
இன்னொன்னு என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த பிஜேபி அலையன்ஸ் இருக்குல்ல, அவங்க வந்து தன்னோட கூட்டணி கட்சி எல்லாத்தையும் வந்து டெல்லி கூப்பிட்டுருக்காங்க 18ஆம் தேதி.
ஓகே.
அதுல தமிழ்நாட்டில இருந்து எடப்பாடி கே பழனிசாமி அழைப்பு வந்திருக்கு, அன்புமணி ராமதாஸ், ஜி கே வாசன் உள்ளிட்டவங்களும் அழைப்பு வந்திருக்கு.
ம்
OPSக்கு அழைப்பு வரவே கிடையாது.
டிடிவிக்கும் அழைப்பு வரல.
ஆமா,
ஸோ வந்து 18ஆம் தேதி போகிறாங்க.
கிளம்ப போறாங்க.
எதிர்கட்சிகள் கூட்டம் 17, 18 பெங்களூர்ல நடக்குது. சரி, நம்ம பக்கம் கொஞ்சம் திருப்புவோன்ட்டு திருப்பியிருக்காங்க போல 18ஆம் தேதி.
ஆமா, எல்லா பக்கமும் மீடியா வெளிச்சம் வந்துருச்சுன்னா எல்லாம் அதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, மக்கள்கிட்ட அந்த செய்தி போய் ரீச் ஆயிருச்சுன்னா பிஜேபி நம்ம கட்சிக்கு அந்த ஆபத்து, அதனால நம்மளும் ஒரு கூட்டத்தை கூட்டுவோம்.
ம் ஆ அதே நாள்ல கூட்டுவோம் அப்படின்ட்டு 18ஆம் தேதி குறிச்சிருக்காங்க.
ஆமா, இது வந்து திடீர்னு அறிவிக்கப்பட்ட ஒரு முடிவுன்னு தான் வந்து சொல்றாங்க பிஜேபி கிட்ட வந்து விசாரிக்கிறப்ப.
ம் ஓகே.
இதுல இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, கூட்டணி பத்திலாம் இப்ப பேச முடியாதுங்க, தேர்தல் அப்பதான் பார்க்க முடியுங்கன்னு சொல்லியிருந்தாரு எடப்பாடி.
ம்
பட் இப்ப இந்த கூட்டத்துக்கு போவாரா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம், அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மனசு விட்டு பேசுங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க சென்னையில. நிகழ்ச்சி பேரு மனசு விட்டு பேசுங்கள்.
ஓ, அப்படியா? சரி,
அதுல கலந்துகிட்டு என்ன சொன்னான்னா, பிஜேபி கூட பாமக கூட்டணி இருக்குங்கிற வதந்தியெல்லாம் நீங்க நம்பாதீங்க, தேர்தலுக்கு 5 மாசத்துக்கு முன்னாடிதான் நாங்க வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துவோம் அப்படின்னு சொன்னவர் 2026ல பாமக ஆட்சி அமைக்கும் அந்த பழைய டெம்ப்ளேட்டு 2016ல சொன்னார்ல, இப்ப 2026க்கு வந்திருக்காரு.
அது வந்துட்டாரு. ம்
இப்ப அன்புமணி ராமதாசும் போவாரா, எடப்பாடி பழனிசாமியும் போவாராங்கிற ஒரு இது இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி போவாரு, ஓனர் கூப்பிட்டு போகாம இருப்பாரா?
இல்ல சந்தேகம் இருக்கான், பிஜேபிக்கு சந்தேகம் இருக்கு, முக்கியமா அண்ணாமலைக்கு இருக்கு.
ஓஹோ. ம்
அண்ணாமலை இப்ப தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி போனாருன்னா எப்படியாவது 10 சீட்டு வரைக்கும் பேசி வச்சிருக்காங்களாம்ப்பா.
ம்
10 சீட்டு இல்லைன்னாலுமே ஒரு 6ல இருந்து 7 சீட்டு 8 சீட்டு வரைக்கும் டிமாண்ட் பண்ணி வாங்கலாங்கிறது பிஜேபியோட எண்ணம் 40 சீட்ல.
ஓ! ஆ, ஆ.
சரியா? இன்கேஸ் வந்து அவர் அந்த இதுக்கு போகவே இல்லைன்னு இப்பயே தெரிஞ்சிடும், அந்த கூட்டணியிலிருந்து விலகிட்டாரு எடப்பாடி, அதிமுக விலகிடுச்சுன்னு தெரியும்ல.
ம்.
அதனால அதிமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான பிளான்ல அண்ணாமலை வந்து இறங்கி இருக்கிறதா சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அதிமுக கூட்டணியில இப்ப வந்து புதிய தமிழகம், அப்புறம் வந்து புதிய நீதி கட்சி, IJK இவங்க எல்லாருமே இருக்காங்கல்ல.
ம்.
இதெல்லாம் தாண்டி வந்து OPS, Sasikala, TTV இவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அணியா ஃபார்ம் பண்ணலாம், அது செலவோட நம்மளே ஏத்துக்கலாங்கிற மாதிரி அண்ணாமலை போயிட்டு இருக்காரு.
ஓஹோ! ஓ! அவர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்காரா?
ம்
சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் 18 வரையும்.
ம்
OPS வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. சரி, இப்பயாவது மக்கள் பிரச்சனைக்கு தான் ஏதோ பண்ண போறாருன்னு பார்த்தா அவர் சொந்த பிரச்சனைக்கு தான் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்குல்ல, அதை வந்து விரைந்து விசாரிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்களாம் தமிழ்நாடு முழுக்க.
ம் ம் ம்
இதுக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்து சொல்லியிருக்காரு.
ஆமா, காலையில 8:30 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஏதோ முக்கியமான மேட்ரு போல இருக்கு, தர்ம யுத்தத்தை ஆரம்பிக்க போறாரு போல இருக்குன்னு எல்லாருமே மாறி மாறி 5 மணி 6 மணிக்கு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ. ம்.
கடைசியில பார்த்தா கொடநாடு கொலை வழக்கு. சரி, அந்த சமயத்துல ஒரு துணை முதலமைச்சரா இருந்தார்ல, அப்பவே வந்து விசாரிச்சிருக்கலாம்ல.
ஆமா. அப்பவே சொல்லியிருக்கலாம். இவ்வளவு காலம் இருந்தது, அப்பெல்லாம் சொல்லல. இன்னைக்கு தானே இதெல்லாம் எடப்பாடிக்கு சாதகமான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குல்ல.
ஆமா, இன்னொன்னு, திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே சட்டமன்றம் நடந்துட்டு இருந்த சமயத்துல அந்த சயான் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
அப்ப சட்டமன்றத்துல இருந்து அதிமுக காரங்கெல்லாம் வெளிநடப்பு பண்ணி ரோட்ல உட்காந்து ஒரு தர்ணா மாதிரி எல்லாம் பண்ணாங்க.
ம்.
அதுல பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல OPS தான் உட்கார்ந்து இருந்தாரு.
உட்கார்ந்து.
அதெல்லாம் மறந்துட்டாரு. இல்ல நம்மளும் மறந்துடும் நினைச்சிருக்காரு அவரு.
ஆமா, நினைச்சிட்டு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல வேற பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல வந்து யார் பாஜக தலைவருங்கிறதுலதான் சண்டை ஆளுநருக்கும் அண்ணாமலைக்கும்.
ம் ம்
அதனாலதான் அண்ணாமலை கோவப்பட்டு ஆளுநர் நம்மளோட ஓவரா கூவுறாருன்ட்டு அவரே இது தாக்கிலாம் பேசிட்டு இருக்காரு. இந்த போட்டி தான் பிஜேபியில போயிட்டு இருக்குங்கிற மாதிரி ஆளுநரையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
என்னன்னா OPS கூப்பிடல, அண்ணாமலையும் பெருசா OPS மதிக்கிற மாதிரி தெரியல.
ம். <laughs> ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு அட்டாக்கு, இந்த சைடு அண்ணாமலை மேல ஒரு அட்டாக்கு. அது காலையில ஏன் 11 மணி கூட வச்சுக்கலாம் பிரஸ் மீட்டை.
ம்.
ஏன் 8:30 அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தல் ஆணையமே அங்கீகரிச்சிருக்குல்ல, அதை செய்தியை மறக்கடிக்கிறதுக்கு தான் அதெல்லாம் பண்ணியிருக்காரு OPS.
ஓ! மறந்துருவாங்க.
ராஜதந்திரத்தை பயன்படுத்தி இருக்காரு.
ஓஹோ! அது இவர் படிச்சுட்டாருன்னா மறந்துருவாங்கல்ல.
ஆமா, நம்ம காலையிலே உட்காந்து பிரஸ்ஸை மீட் பண்ணிட்டோம்னா நம்ம தானே செய்தியில இருப்போம், எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார்லன்ட்டு ஒரு தந்திரத்தை பயன்படுத்தினாரு.
ஆ. அதான்.
கடைசியில அது புஸ்வானமாக போய்விட்டது.
ம்.
ஆளுநர் பத்தி பேசிக்கிட்டு இருந்தீல்ல, CP Radhakrishnan அவருக்கு பாராட்டு விழா நடந்தது கோயம்புத்தூர்ல.
ம். ஜார்க்கண்ட் ஆளுநர் ஆனதுக்கா?
ஜார்க்கண்ட் ஆளுநர் எனக்கு எதுக்கு பாராட்டு விழாங்கிற நானு அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து கலந்துக்கிட்டு என்ன சொன்னாரு, வானதி சீனிவாசன் இருந்தாங்க, SP Velumani எல்லாருமே அங்க இருந்தாங்க.
ம். <laughs> ஆ. ம்.
வானதியை பார்த்து ஒருமையிலே வேற சொல்றாரு, உனக்கு வந்து நீ வந்து வேலுமணி அண்ணன்,
ஓ!
ம்.
அவர் கூட கூட்டணி இருக்க வரைக்கும் தான் நீ வந்து ஜெயிப்ப, இல்லாட்டி தோத்து போயிடுவ அப்படிங்கிறாரு அவர்.
ஓஹோ!
இதுக்குதான் வந்து அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு முன்னாடியே, ஆளுநர்கள் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு உத்தரவு வேற போட்டிருந்தாரு.
அ. ஆ.
அதையும் மீறி ஆளுநர் இங்க இருந்து பேசுறாருப்பா, என்ன மரியாதைங்கிற நான் தலைவருக்கு.
ஒரு ஆளுநர் கூட அண்ணாமலை சொன்னதை மதிக்க மாட்டேங்கிறாங்களே.
இல்ல அவருமே அந்த ரிசைன் லெட்டர் கொடுக்குறப்ப அண்ணாமலைகிட்ட சொன்னாராம், நான் ரிசைன் பண்ண போறேன், நான் சொல்றது இதையாவது கேளுங்க தலைவரே அப்படின்னு அவர் சொன்னாராம்.
ம்.
உடனே அண்ணாமலை வந்து பாத்தீங்களா வானதி, அப்ப எதையுமே அவர் சொல்லி கேட்டது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரே மேடையில வந்து புட்டு புட்டு எல்லாம் வச்சுட்டு போனாரு.
ஓ!
இப்ப நிறைய பேர் சொல்றது யாரும் கேட்கறது இல்லை, கேட்கறது நம்ம சொல்றோம்.
ம்.
ஒரு ஆளுநரே வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு ஆளுநர் இருக்காங்களா, தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க வந்து இப்ப நம்ம ஆளுநர்கிட்ட வந்து 13 மசோதா பெண்டிங் இருக்கு பெண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அவங்க வாண்டடாவே அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க, என்கிட்ட எந்த பெண்டிங்குமே கிடையாது, 3 மசோதா வந்து அப்ரூவ் கொடுத்துட்டேன், 2 மசோதா ஜனாதிபதிக்கு அனுப்பி விட்டுட்டேன், என்கிட்ட எந்த பெண்டிங்கும் நிலுவையில இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஓ! ம்.
அப்ப என்ன குத்தி காட்டுறாங்களா தமிழ்நாடு ஆளுநரை?
ஓஹோ! ஆமா. அவங்களும் எப்பவும் சப்போர்ட்டா தானே பேசுவாங்க. இப்போ மறைமுகமா குத்தி காட்டுற மாரி இருக்கு. அவரு அவங்கள ஓவர்டேக் பண்றாருல்ல லைம் லைட்ல வர்றதில்ல.
ஆமா.
அதனால அப்படி பண்ணியிருக்காங்க போல.
ம்
பிஜேபி பத்தி பேசும்போது பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவரோட மகன் நயினார் பாலாஜி மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அறப்போர் இயக்கத்துல வந்து புகாரே கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சென்னை ஆற்காடு ரோட்ல வந்து 100 கோடி மதிப்பிலான சொத்தை வந்து மோசடி பண்ணி பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பாலாஜி மேல மட்டும் இல்லாம பத்திரப்பதிவு அலுவலர்கள் மேலையும் புகார் கொடுத்திருக்காங்க.
ம் ம்.
ஸோ அதை விசாரிச்சா நிறைய விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு அண்ணாமலை என்ன பதிலுங்கிறது தெரியல. Senthil Balaji மேல இதே அறப்போர் இயக்கம் இப்ப புகார் கொடுத்தப்ப, ஊழல் புகார் குற்றச்சாட்டு வச்சப்ப அறப்போர் இயக்கத்துக்கு எங்களுடைய முழு ஆதரவுன்னு சொல்லியிருந்தார் அண்ணாமலை.
இப்ப முழு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாரு.
ஏன்னா அவங்க கட்சி மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
ஆமா, வச்சிருக்காங்க.
இப்போ பிஜேபி நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, அவங்க எதிர்க்கிற கட்சிகள் மேல குற்றச்சாட்டு வச்சா உண்மை, அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சா அது வந்து காழ்ப்புணர்ச்சி, அது பொய்.
ம். ஆமா. ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இன்னொரு நிர்வாகி மேல வந்தோம்னா அவரை கட்சியை விட்டு நீக்கி வச்சிருக்காங்க. யார் அப்படின்னா எல்பின் ராஜா அப்படிங்கிறவரு.
ம்
இவர் மதுரையில ஆரம்பிச்சு இங்க சென்னைன்னு பல்வேறு இடங்கள்ல எல்பின் அப்படின்னு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு 7000 பேர்கிட்ட சுமார் 6000 கோடி ரூபாய் மோசடி செஞ்சிருக்காராம். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதை 10 மாசத்துல டபுள் ஆக்கி தருவோம் இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி ஒரு நிதி மோசடியே பண்ணியிருக்காரு.
ம்
அவரை இப்ப கைது பண்ணியிருக்கு.
6000 கோடியா அப்பா.
கைது பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனா அவரை வந்து இந்த புகார் எழுந்த சமயத்திலே வந்து கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம்
அவர் ரொம்ப வேண்டப்பட்டவர் இல்லை போல, நெருங்கிய வட்டாரத்துல இல்லை போல. ஏன்னா இன்னொரு பக்கம் ஆருத்ரா இருக்கு, அதுலயும் பிஜேபி ஆட்கள் பேர் அடிபடுது. அவங்கெல்லாம் கட்சியில தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ம்.
அண்ணாமலை முதல்வர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு கடிதம் வந்து எழுதியிருக்காரு.
ம்.
மது இல்லா தமிழகம் அது பிஜேபியோட கனவு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மக்களுடைய ஆசை. அதுக்கு பிஜேபி குழு ஒரு செயல் திட்டம் தயாரிச்சிருக்கோம், அதை முதல்வர்கிட்ட நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கு தான் டைம் கேட்டிருக்கோம்னு சொல்லிட்டு நேற்று ப்ரெஸ்ஸுக்கு வந்து வெளியிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஜூலை 11ல இருந்து 13 வரைக்கும் டைம் கொடுக்கலாமா?
டைம் வந்து கேட்கிறாரா இல்ல நான் சொல்ற நேரத்துல என்னைய பாருங்கன்றாரா? அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் எழுதிட்டாங்க ஜூலை 11 to 13 எழுதிட்டு கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க போல, ஓவரா பண்றோமோ அல்லது இம்மாதத்தில் அப்படின்ட்டு ஏதா
இம்மாதத்தில் அண்ணன் வேற வெளிநாடு போறாரு, அந்த டைம் பார்த்து கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவாரு?
அது
அங்கிருந்து வருவார் ஆப்பிரிக்கால இருந்து.
இது வீடியோ கால்ல பேசிடுவாரு.
அதுதான் கேட்டிருக்காரு டைமு. ஓகே, பார்ப்போம்.
கொடுப்பாங்களாங்கிறத பார்ப்போம். அதுக்கு நடுவுல உதயநிதி ஸ்டாலின் வந்து நேற்று பேசியிருந்தாரு.
ம்.
இந்த முதல்ல 15 லட்சம் கொடுத்தாங்களா, கொடுக்குறோம்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா, இதுக்கெல்லாம் ஒரு இது இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தோரணையில பேசியிருந்தாரு உதயநிதி.
ம்.
அதுக்கு வானதி ஸ்ரீனிவாசன் வந்து இப்ப கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்.
அது வந்து முதல்வர் நிரூபிக்கணும், மோடி எங்க 15 லட்சம் கொடுக்குறாருன்னு சொன்னதை, வெளிநாட்டுல இருந்து கருப்பணத்தை கொண்டு வந்தா 15 லட்சம் கொடுக்கலான்னு தான் அவர் சொன்னாரு, 15 லட்சம் கொடுப்போம்னு நாங்க சொல்லல அப்படின்னு அக்கா சொல்றாங்க.
ம். கொண்டு வந்தா கொண்டு வந்தா கொடுப்போம்னு சொன்னோம், கொண்டு வர முடியலன்றாங்க போல. ஓகே, இந்த பாஜகவை பத்தி பேசும்போது சினிமா நடிகர் ஸ்டண்ட் கலைஞர் இருக்கார்ல, கனல் கண்ணன்.
ஏன் உதயநிதி பேசணும்னே கனல் கண்ணன் எடுக்கிற? உதயநிதி ஒன்னும் நீ அரசியல்வாதியா பாக்கலையா, நடிகரை தான் பாக்கலையா?
இல்ல, நீங்க அந்த அண்ணாமலை எடுத்ததுனால அவரோட ஆதரவாளரா இருக்கார்ல கனல் கண்ணன், அதுக்கு எடுக்கிறேன். அவர் வந்து ஸ்டண்ட் கலைஞர் கனல் கண்ணன் வந்து நிறைய கம்பு சுத்தி பார்த்திருப்போம் படத்துல. இப்போ வந்து என்னன்னா வீடியோ போட்டு கம்பு சுத்திட்டு இருந்தாரு.
ம்.
நாகர்கோயில் சைபர் கிரைம் போலீஸ் இப்போ அவரை தூக்கிட்டாங்க. ஒரு வீடியோல என்னன்னா மத போதகர் வந்து கொச்சையா பேசின வழக்கு வந்து புகார் கொடுத்திருந்தாங்க, அந்த இதுல கைதாயிருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு நடிகர் SV Sekar இருக்கார்ல, அவர் வந்து பெண் பத்திரிகையாளரை கொச்சையா பதிவுலாம் போட்டிருந்தாரு ஃபேஸ்புக்கில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணாரு, மன்னிப்பெல்லாம் கேட்டாரு. இதை வந்து என் மீதான வழக்கை வந்து ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருந்தாரு.
ம்.
கோர்ட்ல இந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் நேற்று வச்சிருந்தாங்க, நான் டெலீட் பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
மன்னிப்பு கேட்டீங்கன்னா அதெல்லாம் சரியாயிடுமா நீங்க பண்ணதெல்லாங்கிற மாதிரி நீதிபதிகள் கேள்வி கேட்டுட்டு அந்த வழக்கோட தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க.
ம். அப்ப என்னமோ இருக்கு.
ம்.
ஓகே. அதே மாதிரி சரத்குமார் இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்காரு, இந்த வேலூர் கலெக்டர் குமரவேல் பாண்டியன் இந்த தம்பி பிரியாணி கடையை போய் மூடினார்ல, மூடிட்டு இப்ப அவரு வேற 2 பக்கம் அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம். ஆ. ஆமா. ம். ஆமா, அவர் வேற கொடுத்திருக்காரு.
அவர் என்ன கொடுத்திருக்காருன்னா, நான் வந்து அந்த மக்களுக்கு வந்து இப்படி வெயில நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஆக்ஷன் எடுத்தேன், ஆனா அதை பத்தி சமூக வலைதளத்துல தொடர்ந்து நிறைய விவாதிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்க, அதை முதல்ல நிறுத்துங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ம். ஓ, ஆணையிட்டு இருக்காரா?
சமூக வலைதளத்துல எல்லாரும் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் போய் நிப்பாட்ட முடியுமா?
தெரியல, அவர் அறிக்கை கொடுத்தா நின்றுன்னு நினைச்சு கொடுத்திருப்பாரு போல.
ஆமா, இவர் யார் தெரியுங்களா குமரவேல் பாண்டியன்?
ஆ.
உனக்கு தெரியாது, அண்ணன் இருந்தப்ப அண்ணனுக்கு தெரியும்.
ஆ.
இவர் ஃபேமஸான ஒரு நபர் நம்ம ஷோக்கு.
ஆஹா, என்ன பண்ண?
நான் தான் கலெக்டர், நான் தான் கலெக்டர் எல்லா இடத்துலயும் போய் சொல்லிட்டு இருந்தாரு அவரு.
ஓஹோ, அதுதான் அங்கேயும் பண்ணியிருக்காரு. நான் கலெக்டர் வந்திருக்கேன், பிரியாணி கடையை மூடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
அப்படியா, நான் தான் கலெக்டர்.
ஓகே, என்ன?
ஆமா, இதுக்கு எது அக்கா போற பருத்தி போட குடல்ல இருந்திருக்கலாமே அது.
சரி, சரத்குமார் என்ன சொன்னாரு அதை பத்தி?
சரத்குமாரா?
ஆ.
சரத்குமார் வந்து இப்படி இலவசங்களுக்கு மக்கள் வந்து அலையக்கூடாது, தன்மானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து கிளாஸ் எடுத்திருக்காரு மக்களுக்கு.
ஆ. ஓஹோ,
யார் யாரெல்லாம் கிளாஸ் எடுக்கிறதுன்னு தமிழ்நாட்டுல இப்ப விவஸ்தையே இல்லாம போயிட்டு இருக்குல்ல.
ஆமா, ரம்மி விளையாடுங்கன்னாரு. இப்போ பிரியாணிக்கு வந்து மக்கள் ஏதோ அவர் ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி தான் கிட்டத்தட்ட பேசிட்டாரு.
அதான் அவரெல்லாம் காசு வாங்கிட்டு தவறான ஒரு இதை வந்து எல்லார்ட்டையும் இளைஞர்கள்ட்ட எல்லார்ட்டையும் பரப்புவாப்புல.
மக்கள் வந்து ஓகே பிரியாணி வேற ஏதாவது, அவர் வந்து வேற ஏதோ மீனிங்ல தான் சொல்றாரு அவரு.
ஆஹா.
ஏன்னா இப்பதான் வந்து 1000 ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சப்ப பிரியாணி சம்பந்தப்படுத்தி சொல்றாருன்னு என்ன அர்த்தம்?
ஓகே. அதுதான் சுத்தி வளைச்சு சொல்றாரு போல. இவருக்கு எதுவும் அழைப்பு கொடுத்திருக்காங்களா அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி?
அண்ணாமலை கூப்பிட்டு போப்ல,
ஓகே, பார்ப்போம் அதையும்.
ரஜினி தான் கூப்பிட முடியல, சரத்குமாரே கூட்டிட்டு வரலாம் வாங்க.
ஓகே. அதிமுக முன்னாள் அமைச்சர் காமராஜ் இருக்கார்ல, அவர் வந்து சொத்து குவிப்பு புகார் இருந்தது. 127 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காரு அப்படிங்கிற இதுல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவரோட 2 மகன்கள் உட்பட அவர் மேலேயும் வந்து இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆயிருக்கு. ஸோ அவரும் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா ஆளுநர் ட்ரிகர் பண்ணி விட்டாரு டிஎம்கேவா, எல்லாம் ஃபுல் ஸ்விங்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா திமுகவுடைய நிர்வாகிகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்களாம், முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல அவ்வளோ ரைட்லாம் பண்ணீங்க, ஏன் நடவடிக்கை எடுத்தீங்க, எலெக்ஷன் வந்துருச்சு பாருங்க, ஏதாவது நடவடிக்கை எடுத்திருந்தா அதை சொல்லி நம்ம ஓட்டெல்லாம் கேட்கலாம் பாருங்க, வந்து ஊழல் பண்ணிருக்காங்க, நாங்க தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்ட்டு, எதுவுமே வந்து முழுசா செய்யலைன்னு சொல்லிட்டு திமுக காரங்களே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க தலைமையை நோக்கி.
ம். ஓகே.
இதெல்லாம் தாண்டி திமுக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
கூட்டம் வந்து ஜூலை 14ஆம் தேதி நடக்குது. முதல்வர் தலைமையில. அவங்க வந்து பொது சிவில் சட்டம் ஒருவேளை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்ல உறுதியா கொண்டு வர்றாங்களாம், அது ஆரம்ப காலகட்டத்திலே கொண்டு வந்துருவாங்கிறாங்க.
ஓ.
அந்த மழைக்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறப்பே கொண்டு வரலான்றாங்க.
ஓ! அப்பதான் கூச்சல் போட்டு வந்து விவாதிக்கவே முடியாதுன்னு பாக்குறாங்க போல. அதுக்கு எதிராக வாக்களிக்கணுங்கிற மாதிரி சில ஆலோசனை எல்லாம் எம்பிக்களுக்கு கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து கரூர்ல வந்து இன்னைக்கும் வந்து ஐடி ரைடு வந்து நடந்துட்டு இருக்குது. கொங்கு மெஸ், அதிபன் ஃபைனான்ஸ் உள்ளிட்ட Senthil Balaji க்கு நெருங்கிய வட்டாரங்கள்ல வந்து இந்த ரைடு வந்து நடந்துட்டு இருக்குது.
ஆமா, இப்ப அசோக்கோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், Senthil Balaji தம்பி அசோக்குடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அங்கதான் வந்து ரைடு போய்கிட்டு இருக்கு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள்.
ம்.
Senthil Balaji ஆட்கொணர்வு மனு ஆல்ரெடி 2 நீதிபதிகள் வந்து வேற வேற தீர்ப்பு கொடுத்ததுனால மூன்றாவது நீதிபதி CV Karthikeyan அவர்கள்ட்ட வந்திருக்கு.
ம்.
இன்னைக்கு காலையில விசாரணை வந்து தொடங்கினது. கபில் சிபல் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக கான்ஃபரன்ஸ் அந்த வீடியோ மூலமாக ஆஜராகி தன்னோட வாதங்களை வச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
நீதிபதி என்ன கேள்வி வந்து கேட்டாருன்னா, முதல்ல ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு உகந்ததா? அவர் தான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு, எல்லாருக்குமே தெரியும் இல்லை எங்க இருக்காருன்ட்டு.
ஆமா, நீதிமன்ற காவல்ல எடுத்ததுக்கு அப்புறம் எதுக்கு ஆட்கொணர்வு மனுங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு.
முதல் கேள்வி, இடிக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு நீங்க வாதிடுறீங்களா, இல்ல நீதிமன்ற காவல்ல இடி கஸ்டடிக்கு எடுக்க முடியலங்கிற மாதிரி நீங்க வாதிடுறீங்களான்னு வாதத்தை வச்சிருந்தாரு.
ம். ம்.
கபில் சிபல் அந்த ரெண்டாவது பாயிண்ட் மூணாவது பாயிண்ட் எடுத்துட்டு தான் வந்து வாதங்களை வச்சுக்கிட்டே இருந்தாரு. லஞ்சுக்கு பிறகு வாதங்களை வச்சாரு. இடி பண்றது எல்லாமே அதிகாரத்துக்கு புறம்பா தான் இருக்கு, அவங்க அவ்வளவு அதிகாரமும் இல்லை, சட்டத்துக்கு புறம்பாக தான் Senthil Balaji கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவரை விடுதலை செய்ய வேண்டும் your honour அப்படிங்கிற மாதிரி வந்து முடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் என்ஆர் இளங்கோ வந்து செந்தில் பாலாஜிக்காக மீண்டும் வந்து தன்னுடைய வாதத்தை வைக்க ஆரம்பிச்சிருந்தாரு.
ஆமா.
நாளைக்கு வந்து அமலாக்கத்துறை சார்பாக அவங்க வாதிட போறாங்க.
ம்.
அதற்கு பிறகுதான் வந்து மூன்றாவது நீதிபதி தீர்ப்பு வந்து சொல்லுவாரு. ரொம்ப காரசாரமா நிறைய சிரிப்பலைகளோட அன்னைக்கு வந்து நீதிமன்ற வளாகமே இருந்துதான் இந்த விசாரணையப்ப.
ம். ஆமா. ஆமா. ப்ரூஃப் இல்லாம கைது பண்ணிட்டாங்கிறது தான் Senthil Balaji தரப்போட வாதமா இருந்தது. ஓகே, நாளைக்கு என்ன வாதம் வந்து அமலாக்கத்துறை சார்பில் வைக்கிறாங்கிறத பார்ப்போம்.
ஆமா, துஷார் மேத்தா வந்துருவாரு.
ஆமா, அவர் வருவாரு. இன்னொன்னு வந்து நீதிமன்றங்கள் பத்தி பேசும்போது உச்ச நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை சார்பான ஒரு வழக்கு வந்து இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு.
ம். ம்.
அமலாக்கத்துறையோட இயக்குனரா இருக்கவர் சஞ்சய் மிஸ்ரா. இவருக்கு வந்து பணி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமும் 3 தடவை வந்து பதவி நீட்டிப்பு கொடுத்தது மத்திய அரசு.
ம்.
இதை எதிர்த்து காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க, இது வந்து சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து 3 முறை நீங்க பணி நீட்டிப்பு செஞ்சது வந்து சட்டவிரோதம் தான் அப்படிங்கிறத வந்து அழுத்தமா சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ஆமா, இது முக்கியமான தீர்ப்புன்னு வேற சொல்றாங்க.
ஆமா, அமலாக்கத்துறைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு துறையா இருக்குது இப்போ காலகட்டத்துல. அதுக்கு வந்து 3 முறை நீட்டிப்பு கொடுத்தது வந்து சட்டவிரோதம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜூலை 31 அவர் வந்து முடியுது அந்த நீட்டிப்பு. அதுக்குள்ள நீங்க வேற ஆளை பிடிச்சி அதுக்கப்புறம் வேற புது ஆளை தான் நீங்க இயக்குனரா போடணுங்கிறதையும் உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேனாசில வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மதுரையை சேர்ந்த கே கே மகேஷ் அப்படிங்கிறவரு பொதுநல வழக்கு போட்டிருந்தார் உச்ச நீதிமன்றத்துல.
ம். ம்.
சந்திரசூட் அப்படியே தள்ளுபடி பண்ணிட்டாரு, அதை விசாரிக்க முடியாது அப்படின்னு.
ஓஹோ! ஓகே. அதே மாதிரி இன்னொரு வழக்கு, மணிப்பூர்ல வந்து நீங்க ராணுவ பாதுகாப்பு கொடுக்கணும்னு குக்கி இன மக்கள்லாம் மனு போட்டிருந்தாங்க. அங்க உள்ள வன்முறையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது வந்து மத்திய மாநில அரசுகள் தான் வந்து இதுல நடவடிக்கை எடுக்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, நாங்க வந்து இதுல நேரடியா தலையிட முடியாதுன்னு சொல்லி அதையும் நிராகரிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனா வந்து பரிந்துரைகள்லாம் கொடுங்க, எப்படி அமைதியை திரும்புறது அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருக்காங்க அரசுகள்கிட்ட.
ஏன்னா மணிப்பூர் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு சின்ன உத்தரவுனாலதான் இவ்வளவு பெரிய வன்முறை வெடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிஜேபி சேர்ந்தவங்க சொல்லிட்டே இருக்காங்க எல்லா இடங்கள்லயும்.
ம். ம். ம்.
அதனால ரொம்ப கவனமா தான் கையாண்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல.
மோடிக்கு வந்து ஒரு விருது கொடுத்திருக்காங்க. பாலகங்காதர திலகரோட நினைவு தினம் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு வந்து பூனால ஒரு விழா நடக்க போகுது.
ம்.
அங்க வந்து அவருக்கு வந்து லோகமான்ய திலகர் அப்படிங்கிற விருதை வந்து கொடுக்க போறாங்க அந்த ட்ரஸ்ட் சார்பில்.
ம்.
அதுல யாரு சீஃப் கெஸ்டா கூப்பிட போறாங்கன்னா சரத்பவாரை கூப்பிட போறாங்களாம். அவர் அங்க வந்துட்டு என் கட்சியை உடைச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்பாரா?
ம். என்னை அவமானப்படுத்துனது இல்லாம இப்ப நானும் என் பொண்ணு மட்டும்தான் அந்த கட்சியிலேயே இருக்கோம்.
உங்களுக்கு விருது கொடுக்குற விழால நான்
எல்லாத்தையும் உடச்செடுத்து உங்க கூட கூட்டிட்டு போயிட்டு விருது கொடுத்து உங்களுக்கு மாலை மரியாதை நான் செய்யறதுக்கு அதுக்கு நான் வரணும்.
எனக்கு அப்படின்னு அவர் கேட்பாரு. ஆனா அந்த வரும் அதுதான் டவுட்.
போவாரா சரத்பவாரு?
நாங்க கூப்பிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு அந்த திலகர் ட்ரஸ்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ஆமா, அதே மாதிரி தக்காளி பிரச்சனை, தக்காளி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நேத்து கூட நம்ம சொல்லியிருந்தோம், சர்க்காசம் தான் பண்ணாரு அவர், அந்த பவுன்சர் மாதிரி 2 பேரை நியமிச்சு தக்காளியை பாதுகாக்கிறேன் அப்படின்னு.
ஆமா, அஜய் யாதவ் அவர் வந்து அவரோட மகனை வந்து கைது பண்ணிட்டாங்க, விகாஸ் யாதவ் அப்படிங்கிறவரையும். அந்த கடையில வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த வேலைக்கு ஆள் வச்சிருந்தாங்களா ஜக்நாராயண் யாதவ், அவங்க 2 பேரையும் கைது பண்ணிட்டாங்க. அஜய் யாதவ் வந்து தேடிட்டு இருக்கதா சொல்றாங்க.
எஸ்கேப் போயிட்டாரா? என்னப்பா சமாஜ்வாடி கட்சி கொடிலாம் வந்து துண்டா போட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தாரு.
போட்டு வந்தாரு. அத அகிலேஷ் யாதவ் வேற போட்டார்ல, இந்தியா அளவுல ட்ரெண்ட் ஆனோன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் அவதூறு பரப்புறாரு, வெறுப்புணர்வை கிளப்புறாருன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்டு.
ஓகே, அதே மாதிரி பெங்களூர்ல வந்து 2 டன் தக்காளி வந்து சரக்கு லாரியோட அபேஸ் பண்ணிட்டு போயிருக்கு ஒரு கும்பல்.
ம். அப்படியா? ஆ.
ஒரு கார்ல வந்துட்டு இருந்திருக்காங்க. தக்காளி அப்படியே லாரியில போயிட்டு இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. இவங்களே கார் குரூப்பே வந்து லாரியில மோதி வண்டி நிப்பாட்டு, லாரி நிப்பாட்டுறதுக்கு வண்டி நிப்பாட்டு மோதிட்டு ஓட்டிட்டு போவியான்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அந்த டிரைவரையும் கிளீனரையும் தட்டி விட்டுட்டு போயிட்டு போயிட்டா.
ம். ஆ. இவங்க ஏறி ஓட்டு போயிட்டாங்களா?
அதோட ஒர்த்து வந்து 2.5 லட்சமா, 2.5 லட்சத்துக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ! ம்ஹ்ம்.
நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் லாக்கர்ல வைக்கணும்.
பத்திரமா வைங்க. இந்த ஏடிஎம்.
அந்த அளவுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாயிருக்கு தக்காளி.
ஆமா. ஏடிஎம் பணம்லாம் எடுத்துட்டு போவாங்களா துப்பாக்கியோட, அது மாரி தான் எடுத்துட்டு போகணும் போல தக்காளிய.
ஓகே, திருவாரூர்ல சம்பவத்தை கேள்விப்பட்டோடனே தூக்கி வாரி போட்டுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. அடியக்கமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு திருவாரூர்ல. அங்க 11 வயசு ஒரு மாணவன் ஜமீல் அப்படிங்கிற பையன் வந்து நேற்று நைட்டு மழை பெஞ்சிருக்கு. அப்படியே சைக்கிள் ஓட்டிட்டு வந்திருந்தப்ப கரண்ட் ஒயரை பாஸ் ஆகி சம்பவ இடத்துலயே வந்து இறந்து போயிருக்காரு. அந்த ஏரியாக்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி மின்சாரம் இந்த ஒழுங்கே இல்லாம இருந்திருக்கு. பல முறை பொதுமக்கள் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவே வந்து கிடையாதான்.
ம்.
இதனால அந்த சிறுவன் வந்து உயிர் போயிருச்சு. இது வீட்டுக்கு ஒரே பையனா இவரு, 14 வருஷம் கழிச்சு பிறந்த ஒரு பையனா. அந்த பெற்றோர்கள் நினைச்சு கூட பார்க்க முடியல அவங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது.
ஆமா. ரொம்ப.
அலட்சியம், இது அதிகாரிகளுடைய உச்சபட்ச அலட்சியத்தினாலதான் அந்த உயிர் வந்து போயிருக்கு. கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
ம். ஆமா. மின்சார வாரிய அதிகாரிகள் வந்து அதுவும் மழைக்காலத்துல ரொம்ப விழிப்போட இருக்கணும். இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாது. அதுவும் முதல்வரோட அந்த சொந்த மாவட்டமான திருவாரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல அத கவனிக்கணும். முதல்வரும் சரி, இந்த துறை அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாருமே கவனிக்கணும் அத.
இல்ல பல முறை எங்க கொடுத்தும் புகார் எடுக்கிறது இல்லப்பா.
ம்.
இப்ப இங்க கூட சைதாப்பேட்டையில இந்த வெஸ்ட் ஈஸ்ட் பல இடங்கள்ல 2 நாளா கரண்ட் கிடையாதான்.
ம்.
அவங்களும் பல முறை புகார் கொடுத்தும் யாரும் போன் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களா. அப்ப எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. வீதியில இறங்கினா மட்டும் அதிகாரிகளே செயல்படுறாங்க. இப்ப
ம்.
நேத்து ஒரு புத்தகம் பார்த்தேன், வாழ்க்கையில் 50% பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி என்ற தலைப்பு.
பேசாம 2 புத்தகம் வாங்கிட்டேன். எப்படி?
அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. எதிரியை கூட பாவம் என்று நினைத்து விட்டு விடலாம், ஆனால் தூங்கும் பொழுது ஃபேன் ஆஃப் பண்றவனையும்
பசிக்கும்போது வெயிட் ரெடி ஆகுது என்று சொல்பவர்களையும் சும்மா விடக்கூடாது.
அப்பதான் கொலவரி ஆகும் எல்லாருக்கும்.
<laughs>
மருத்துவர்களை தவிர இன்னமும் மாஸ்க் போடுகிறவர்கள் பாதி பேர் கொரோனாவுக்கு பயந்து இல்லை.
சொந்தக்காரர்களுக்கு பயந்துதான்.
டெல்லி, காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம் கனமழை.
என்ன ஏன்டா முறைக்கிறீங்க அப்படின்னு செங்கோல் சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கு விருது கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா நீ காலையில இருந்து ஒரே குஷி மூடு தான். தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் வந்து கூப்பிடுறாங்க, நம்ம நினைச்சது நிறைவேறிடுச்சு, இதுக்கு தானே இவ்வளவு போராட்டம் பண்ணோம், 2 டைம் வந்து பொதுக்குழுவை கூட்டி அவ்வளவு பஞ்சாயத்துகள் பண்ணி கடைசியில தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, அப்பாடா.
ம். ஆ. ம். <laughs> ஆ.
இன்னொரு பக்கம் பார்த்தா ஜி கூப்பிடுறாரு.
ஆ. வாங்க, நீங்க கூட்டணியில முக்கியமான ஆளு, டெல்லிக்கு வாங்கன்ட்டு இருக்காரு.
ஆமா, எப்படி இருக்குன்னா ஒரு மைண்ட் வாய்ஸ், இனிமேல் நம்மள யாராவது டச் பண்ண முடியுமா, நடக்குமா, OPS எல்லாம் அவ்வளவுதான் ரேஞ்சில் இருக்காரு அவரு.
நடக்குமா அப்படி? ஓ! கபாலி மோட்ல வந்துட்டாரா? நடக்குமா முடியுமான்ட்டு.
அதுதான், அதனால நடக்குமா முடியுமா அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.